Welcome to Mistica channel guys. நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னாக்கி, நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவிலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. சுங்கான்கடை பானைகள் செய்யக்கூடிய ஒரு தொழில் கூடம் இருக்குது. அங்கே தானே நான் இப்போ போயிட்டுருக்கேன். வீடியோ எடுக்கிறதுக்காக வேண்டி. பெர்மிஷன் கொடுப்பாங்களா என்ன அது எனக்கு ஒன்றும் தெரியல. இருந்தாலும் நான் போயிட்டுருக்கேன்.
பாருங்க,
வாங்க என் கூடால வீடியோக்குள்ளே போகலாம்.
நிறைய குட்டி குட்டி பானைகள் இப்படி இப்படி நல்ல மாடல்கள் எல்லாம் செய்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் பானை வகைகள், சோறு பொங்குற மாதிரி அந்த மாதிரிப்பட்ட கலையங்கள் வச்சுருக்காங்க. அங்கங்கேயா அப்படி இருக்குது. அவங்களுக்கு விற்க விற்க தான் காசு. மக்கள் இப்போ அதிகமாட்டு மண்பானைகள் வாங்க மாட்டேங்கிறாங்க. அந்த காலத்தில் நம்ம தாத்தா பாட்டி மாதிரிலாம் மண்பானைகள் நிறைய யூஸ் பண்ணாங்க. இப்போ ஃப்ரிட்ஜின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஃப்ரிட்ஜுக்கு மாறி போயிட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு பிஸ்னஸே ரொம்ப கம்மி தான். இருந்தாலும் அவங்க தொழில் அவங்க விடலை. பாரம்பரியமாக அந்த காலத்தில் இருந்தே அவங்க முப்பாட்டன் தாத்தா காலத்துலேருந்தே பண்ணிகிட்ருக்கிறதுனால அவங்க இன்றைக்கும் தொடர்ந்து இது தான் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கு அவங்க செய்கிற சந்தோஷமாக தான் அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. இதுதான் அவங்க சுள் அடுப்பு. இது உள்ளால வச்சு தான் நல்ல கதகதான்னு இருக்குது. உள்ளால மேலே ஏறி போய் பார்ப்போமா? ஒரு நாங்கள் யாரையும் உள்ளால விடுறதில்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால போய் பார்க்க முடியாது போல இருக்கு. அப்படி தெரியல உள்ளால எப்படி போகணும்னு சொல்லிட்டு. உயரமாக இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் அவங்க செய்து வச்சிருக்கக்கூடிய இடங்க. பாருங்க பாருங்க.
நிறைய மாடலில் செய்து வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அப்படியா
அவங்க உள்ளால போய் எடுக்கக்கூடாது, இன்னைக்கு லீவ் அப்படின்னு சொன்னதுனால நான் வெளியில் நின்று லைட்டாக அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
முடிஞ்சிட்டு எனக்கு போயிடுறேன்.
இன்னொரு நாள் போய் நம்ம தெளிவாக எடுக்கலாம். இன்றைக்கி அவங்க அங்கேருந்து போதும் போதும் எடுக்காதீங்கன்னு சொல்லி சொன்னதுனால நம்ம சிம்பிளாட்டு அப்படியே எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம்.
இதில் போட்டு அவங்க அரைச்சி இருப்பாங்க போல இருக்கு. நம்ம ஒர்க்கிங் டேஸில் வந்தோம்னா இதெல்லாம் பற்றி சொல்லி தந்திருக்க பார்த்தாங்க. அலௌடு கிடையாது, அலௌடு கிடையாது, எடுக்காதீங்க எடுக்காதீங்கங்க. என்ன பண்ணுறது இதுக்கு மேலே? Thank you so much. இவ்வளோ பார்த்ததே சந்தோஷம்.
நமக்கு இஞ்சி தட்டுறதுக்கு நல்ல மிளகெல்லாம் பொடிக்கிறதுக்காக வேண்டி ஒரு இடிகல் வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இடிகல் அப்புறமேட்டு மோர் குடிக்கிறதுக்காக வேண்டி சின்ன சின்ன கோவள பானைகள் ஒரு 4 வாங்கினேன். இவ்வளோ தான் என்னோடய பர்ச்சேஸு. அதோடு நம்ம எல்லாம் பார்த்து சுற்றி எடுத்து இந்த இது வெளியில் வந்து தான் வாங்கினேன், அங்கே வாங்கலை, வெளியில் வந்து வாங்கினேன். Thanks for வாட்சிங்.